Karpathu I A S வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் வந்து சார் ப்ளீஸ் இந்த counseling பற்றி எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது, குறிப்பிட்ட டவுட்ஸ் எல்லாம் கேட்டு அதற்காக வந்து பார்த்திங்கன்னா மெயில்லையும் சரி, அதே சமயம் எங்களுடைய டெலிகிராமில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு கொள்கிறாங்க. ஸோ பர்சனலாக வந்து சொல்கிறத விட எல்லோருக்குமே வந்து ஒரு வீடியோவாக கொடுத்துட்டா சிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப நாளாக வந்து கேட்குறீங்க. ஸோ எனக்கு நேரம் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் கிடச்சிருக்கு. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க counseling, group four counseling பற்றி. ஓகே, ஸோ அதை பற்றி முழு டீட்டெயில் பார்க்கலாம். ஸோ ஏன் அப்படின்னா வந்து நேற்று அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு, இன்றைக்கி வந்து இருபத்தி ஏழாம் தேதி. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜேஏ counseling வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்காக and field surveyor, draftsman, will V A O இதுக்கெல்லாம் ஒருங்கிணைத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் ஃபோர் தேர்வு நடந்தது. Combined civil service examination group four அப்படின்னு நடந்தது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது தான். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆயிருப்பீங்க. சில பேர் செலக்ட் ஆயிருப்பீங்க, சில பேர் செலக்ட் ஆகலை. அதெல்லாம் வந்து விட்டுருவோம். செலக்ட் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி டிசம்பர் மூணு மூணு பன்னிரெண்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் Certificateverification counseling வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடக்குது, இந்த தேதியில் நடக்குது. ஸோ டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தில். ஓகேங்களா? So onwards at the office of T N P S C, Fraser Bridge Road, Chennai மூன்று. ஓகேங்களா? இங்கே தான் நடக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் வந்திருக்கும். நல்லா பாருங்கள், எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் மட்டும்தான் அனுப்பிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக தனித்தனியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்லேயோ இதிலெல்லாம் அனுப்பவே மாட்டாங்க. Not will not send to candidates by post. இந்த நம்பரில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இதுக்காக வந்து செலக்ட் ஆயிருக்கீங்க. ஓகேங்களா? Junior assistant, field surveyor, draftsman, V A O இதுக்கு வந்து செலக்ட் ஆயிருக்கீங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதில் போய் counseling தான் போகிறீங்க. கவுன்சிலிங்க்கு செலக்ட் ஆயிருக்கீங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இல்லை, counseling வந்து போனதுக்கப்புறம் தான். ஸோ கவுன்சிலிங்கில் நடைமுறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். நிறைய பேர் வந்து சொல்கிற இன்னொரு டவுட் என்னென்னா, சார் இப்போ ஃபஸ்ட்டு போகிறவங்களுக்கு தான் VAO கிடைக்குமா? சார் ஃபஸ்ட்டு போகிறவங்களுக்கு தான் வந்து இந்த ஃபீல்டு சர்வேயர் வந்து கிடைக்குமா? நில அளவையாளர் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் போனால் தான் அவங்களுக்கு கிடைக்கும். VAO வந்து மொத மொதல் போகிறாங்கல்ல அவங்களுக்கு தான் கிடைக்கும். இந்த மாதிரி டவுட்ஸும் இருக்குது, சில பயமும் இருக்குது. விட்டுருங்க, பயப்படவே பயப்படாதீங்க. ஸோ இப்போ combined civil service examination counselling வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியை விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறி இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து விஏஓக்கும் தனியாக, அதே சமயம் குரூப் ஃபோருக்கும் தனியாக தான் எக்ஸாம் இருந்துச்சு. குரூப் ஃபோர் மற்றும் விஏஓக்கு தனித்தனி எக்ஸாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்த்துருக்காங்க. இந்த சேர்த்ததுனால என்ன நடந்திருக்கு அப்படின்னா வந்து உங்களுக்கு சில மாற்றங்கள் நடக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிறது, அதாவது இள இளநிலை உதவியாளர், VAO ஆஃபீஸர்ஸ், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், வரைவாளர், நில அளவையர், இது எல்லாத்துக்குமே வந்து சேர்த்து தான் ஒரே Counseling. ஆனால் முதல்ல போகிறவங்களுக்கு அப்படின்லாம் வந்து எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து பதினெட்டு வயது முடிஞ்சிருந்தா குரூப் ஃபோர் ஆஃபீஸர் ஆகலாம். பதினெட்டு வயசு முடிச்சிருந்தாலே போதும், நீங்கள் குரூப் ஃபோர் போகலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயசு ஆயிருந்தா தான் VAO ஆக முடியும். நல்லா கவனிச்சுக்கோங்க, இருபத்தி ஒரு வயசு முடிஞ்சிருந்தா தான் VAO கம்ப்ளீட் ஆயிருக்கணும். இப்போ நடக்கக்கூடாது, ஓகேங்களா? நடந்தாலும் இன்னும் ஒரு மாதம் இருக்குது அப்படின்னா கூட வந்து Counseling டேட் அன்னைக்கு ஒரு மாதம் இருக்குது, இருபத்தி ஒரு வயது பூர்த்தி ஆகிறதுக்கு ஒரு வா ஒரு மாதம் இருக்குன்னா கூட they are eligible இல்லை, ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து குரூப் ஃபோருக்கு தான் எலிஜிபிள், விஏஓக்கு எலிஜிபிள் ஆக முடியாது. ஸோ இந்த Counseling ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நானூறு பேர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி வந்து அழைக்கக்கூடும்னு எதிர்பார்க்கப்படுது. விடுமுறை நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்து சனிக்கிழமை நான் பார்த்தீங்கன்னா வந்து Counseling நடக்கும், ஓகேங்களா? சனிக்கிழமையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா Counseling நடக்கும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து வந்திருக்கு. ஸோ இந்த புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் வந்து ஆப்சன்டீஸ் நீங்களாக வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஒரு தரவரிசை பட்டியல் வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓவரால் ரேங்கிங் என்னவோ அது வச்சு தான் கூப்பிடுவாங்க. உங்களுடைய கம்யூனிட்டி கம்யூனல் ரேங்க் வச்சு கூப்பிட மாட்டாங்க, ஓகேங்களா? உதாரணமாக வந்து ஒரு நாளைக்கு நூறு பேர் வந்து நானூறு பேர் கூப்பிட்றாங்க, ஓகேங்களா? ஆனால் நூறு பேர்னு உதாரணம் வச்சுக்குவோம். மொத்தம் உங்களுடைய ரேங்க், குறிப்பிட்ட ரேங்க் வந்து பத்தாயிரம் அல்லது ஆயிரம்னு எடுத்துக்குவோம். ஆயிரம் உங்களுடைய ரேங்க் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆயிரம் அப்படின்னா ஓவரால் ரேங்கிங் வந்து உங்களுடையது ஆயிரம். அதுவே வந்து கம்யூனல் ரேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோடது ஐநூறு, ஓகேங்களா? ஐநூறு தான் வந்து உங்களுடைய ஓவரால் கம்யூனல் ரேங்கிங், ஓகேங்களா? ஸோ இப்போ கம்யூனல் ரேங்கிங் வைஸ் கூப்பிட்றாங்கன்னா நீங்கள் அஞ்சாவது நாளே வந்து போயிடுவீங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓவரால் ரேங்கிங் ஆயிரங்கிறதுனால நீங்கள் பத்தாவது நாள் தான் போவீங்க, ஓகேங்களா? ஸோ இதை வச்சு பார்க்கும்போது ஓவரால் ரேங்கிங்கில் தான் கூப்பிட்றாங்களே தவிர்த்து உங்களுக்கு வந்து கம்யூனல் ரேங்கிங் வைஸ் கூப்பிட்றது இல்லை. ஸோ Counseling க்கு என்னென்னலாம் கொண்டு போகணும், எல்லா ஒரிஜினலையுமே கொண்டு போங்க, ஓகேங்களா? எல்லா ஒரிஜினலையுமே கொண்டு போங்க. கூடவே வந்து ஃபார் சேஃப்டி பர்பஸ் ஒரு மூணு ஃபோட்டோ காப்பி, ஜெராக்ஸ் காப்பி வந்து ஒரு மூணு இது கொண்டு போயிருங்க, ஓகேங்களா? மூணு செட்டு. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் உடைய உங்களுடைய ஜாதி சான்றிதழ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஜாதி சான்றிதழ் ஒரிஜினல் ப்ளஸ் மூணு ஃபோட்டோ காப்பி கொண்டு போங்க, மூணு ஜெராக்ஸ் கொண்டு போயிருங்க. பத்தாவது மதிப்பெண் அதே மாதிரி தான், பன்னிரெண்டாவது அதே மாதிரி தான். நீங்கள் கிராஜுவேட் முடிச்சிருந்தாலும் கொண்டு போங்க. இது வந்து டென்த் எலிஜிபிள் தான். ஸோ கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட்லாம் இல்லை அப்படின்னா நினச்சிடாதீங்க. நீங்கள் Certificateverification அந்த இ சேவாவில் வந்து என்னென்ன கொடுத்தீங்களோ எல்லாமே கொண்டு போகணும். ஓகேங்களா? என்னென்ன கொண்டு போனீங்களோ எல்லாமே கொண்டு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இந்த ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட், கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட். ஓகேங்களா? நீங்கள் வந்து இளநிலை பட்டம் முடித்திருந்தீங்கன்னா வந்து ப்ரொவிஷனல் இல்லைன்னா கிராஜுவேஷனல், இந்த ரெண்டில் எதை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணீங்களோ அது அது கொண்டு போகணும். ஓகேங்களா? இல்லைனா வந்து ரெண்டையுமே கொண்டு போயிருங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இது ஏற்றுக்க மாட்டோம், ப்ரொவிஷனல் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், கிராஜுவேஷன் மட்டும்தான் அப்படின்னு சொன்னாலும் ரெடியாக இருங்க. Be ready for that. Okay. So அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ பிஜி முடிச்சிருக்கீங்க, அதற்கான சான்றிதழும் நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாத்தையும் கொண்டு போங்க. டைப்பிங் முடிச்சிருக்கீங்க, நான் வந்து ஹையர் முடிச்சிருக்கேன், ஹையர் மட்டும் கொண்டு போகலாமா? கிடையாது, லோயரும் கொண்டு போங்க, ஹையரும் கொண்டு போங்க. ஓகேங்களா? அதே சமயம் நான் இங்கிலீஷ் முடிச்சிருக்கேன், தமிழ் முடிச்சிருக்கேன், ரெண்டையுமே கொண்டு போங்க. ஸ்டெனோ முடிச்சிருக்கீங்கன்னா ஸ்டெனோ இது கொண்டு போங்க. ஸோ ஸ்பெஷல் கோட்டா ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்க, இப்போ உதாரணத்துக்கு வந்து கைம்பெண்கள், விதவைக்கானது, இராணுவத்தினர், இது எல்லாத்தையுமே ஒன்றும் மறக்காமல் கொண்டு போயிருங்க. ஒரு தடவைக்கு நாலு தடவை செக் பண்ணுங்க. கண்டிப்பாக தனியாக போகாதீங்க, உங்களோட ஒருத்தரை கூட்டிகிட்டு போங்க. நீங்கள் பசங்களாக இருந்தாலும் சரி அல்லது லேடிஸாக இருந்தாலும் சரி, டெஃபினட்டாக ஒருத்தவங்களை கூட கூட்டிகிட்டு போங்க. அப்பாவையோ அம்மாவையோ அல்லது ஒரு நண்பரையோ கூட்டிகிட்டு போங்க. டிஎன்பிஎஸ்சி உங்கள் மேலே அக்கறை கொண்ட ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ யாரை வேணால் கூட்டிகிட்டு போங்க, உங்கள் மேலே அக்கறை இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு போங்க. ஸோ அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக காலேஜில் இல்லைனா வந்து ஸ்கூலில் படித்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட், நன்னடத்தை சான்றிதழ், கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொண்டு போகணும் அவசியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஏ அல்லது குரூப் பி தரம் கொண்ட அதிகாரிகிட்ட இருந்து சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ் கொண்டு போங்க. சப்போஸ் கா ஸ்கூலில் இல்லைனா கூட வந்து இந்த குரூப் ஏ அல்லது குரூப் பி ஆஃபீஸர்கிட்ட இருந்து கொண்டு போங்க. ஓகேங்களா? பாஸ்போர்ட் அளவு இருக்கிற புகைப்படம் நான்கு கொண்டு போங்க. சேஃப்டிக்கு நாலு கொண்டு போங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டு போதும், ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடக்கூடாது. மிஸ் ஆயிட்டாலும் வந்து ரெண்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்கிற கரண்ட்டாக இருக்கிற கொண்டு போங்க. ஓகேங்களா? கரண்ட்டாக இருக்கிற ஃபோட்டோவை கொண்டு போங்க. நீங்கள் பழையது ஒரு காலத்தில் எடுத்தது இந்த மாதிரிலாம் கொண்டு போகாதீங்க. இல்லைனா வந்து இன்னும் கொஞ்சம் சேஃப்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஒன் ரிஜி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருப்பீங்களா ஒரு ஃபோட்டோ, அது கொண்டு போனால் இன்னும் சிறப்பு. ஓகேங்களா? ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அப்போ நீங்கள் என்னென்னலாம் கொண்டு போயிருந்தீங்களோ எல்லாத்தையும் கொண்டு போகணும். ஸோ அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலிங்க்கு மெமோ ஒன்று வந்திருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து குறிப்பிட்டுள்ள தேதி இதெல்லாம் வந்து பார்த்து கயன் பா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போகிற மாதிரி பாருங்கள். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய சொந்த பணத்தில் தான் போவாங்க. இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவல் அலவன்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அங்கே ஆஃபீஸில் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் வந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பணிவாகவும் ரொம்ப இன் ரொம்ப என்ன சிரிச்சுக்கிட்டு சரியாக வந்து வழிகாட்ட அரசு அதிகாரிகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. பயப்படவே பயப்படாதீங்க, சொல்கிறத கேளுங்க. நீங்கள் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிட்டீங்க, பயப்படவே பயப்படாதீங்க, எந்த டென்ஷனும் வேணாம். இது இன்ஜினியரிங் காலேஜ் Counseling கிடையாது, மெடிக்கல் காலேஜ் Counseling கிடையாது, நீட் தேர்வு கிடையாது. இது ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலராக மாறிட்டீங்க. நீங்கள் இப்போ அரசு அலுவலகத்துக்கு போகிறீங்க, போகும்போதே பயம் வேண்டாம். ஸோ எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மைலோட உள்ளே போங்க. நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு தான் வருவீங்க. ஸோ இதில் ஜெயிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, நீங்கள் ஆல்ரெடி ஜெயிச்சிட்டீங்க. ஓகேங்களா? எந்தவித டென்ஷனும் இல்லாமல் போங்க. பயம் தான் நம்மளுடைய முதல் எதிரி. பயம் இல்லாமல் சென்று வாருங்கள். ஜெயித்து உங்களுக்கு தேவையான உங்களுக்கு விருப்பமான பதவியை பெற்றுக்கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். Karpathu I A S, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி. ஜெய்.